அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் இருப்பாங்க. சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் தனி நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க இல்லாத நேரத்துல ஒரு மாதிரியும் அவங்க இருக்கும்போது ஒரு மாதிரியும் பேசக்கூடாது. ஒவ்வொரு நண்பர்களுக்கும் சுயமரியாதை இருக்கும். அந்த சுயமரியாதையை நம்ம எப்படி பேணி பாதுகாக்குங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் தனது சகோதரன் இல்லாத நேரத்தில் அவனுடைய சுயமரியாதையை பாதுகாக்கின்றாரோ அவரை நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெற செய்வதற்கு அல்லாஹுவின் மீது கடமையாகிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கென்று சுயமரியாதை இருக்கும். அதை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். உங்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறச் செய்வதற்கு அல்லாஹுவின் மீது கடமையாகிறது. கவனத்தில் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.